Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் இயல்பு, சிறியார் பெரியோர் நட்பு.
தக்காரோடு ஒன்றி தமராய் ஒழுகினார் மிக்காரால் என்று சிறியாரைத் தாம் தேரார். கொக்கு ஆர் வள வயல் ஊர தினல் ஆமோ அக்காரம் சேர்ந்த மணல்.
பொருள். மீன் உண்ணும் கொக்குகள் நிறைந்திருக்கின்ற நீர்வளம் பெற்ற வயல்களை உடைய மருதநிலத் தலைவனே! சர்க்கரையோடு கலந்திருக்கின்ற மணலை சர்க்கரையென்று கருதி உண்ணலாமோ? அதுபோல, தகுதி உடையாரோடு பொருந்தி அவர் உறவினரைப்போல் நெருங்கி ஒழுகினாலும், குணத்தினால் மிக்கவர் என்று அறிவிற் சிறியாரை பெரியோர்கள் தெரிந்து நட்பு கொள்ளார்.
பழமொழி. தினல் ஆமோ அக்காரம் சேர்ந்த மணல்.
கருத்து. கீழ்மக்கள் சான்றோரோடு இணங்கியிருப்பினும், சான்றோர் கீழ்மக்களோடு இணங்கார்.